ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவ்யே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாவது நாமாவளி மங்கள ஆக்கிருதி.
மனஸ்வினீ மானவதீ மஹேஶீ மங்களாக்ருதிः.
ஆக்கிருத்தினா உடம்புக்கு பேரு, மங்களம் அப்படின்னா என்றும் நன்மை அப்படின்னு அர்த்தம். இந்த மங்களாக்கிருதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது ஆகமத்தினுடைய ஒரு கலைச்சொல். பொதுவா இதுக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா மங்களமான வடிவமுடையவள் அப்படின்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் மங்களம் அப்படின்னு சொன்னா இரண்டு விஷயங்களுக்கு மங்களம். என்னன்னா உடலுக்கு மங்களம் செய்வது, உயிருக்கு மங்களம் செய்வது. அந்த மங்களம்னா மூன்று பொழுதிலும் நன்மையை செய்யும். நன்றுடையானை தீயதிலானை, தீயதே இல்லாத நன்மையாக இருக்க வேண்டும். அதுக்குதான் மங்களம்னு பேரு. அந்த சொல்லுலேருந்து வந்ததுதான் மாங்கல்யம்னு சொல்றோம். மங்களம் இல்லாதத முன்னாடி ஒரு ஆ சேர்த்து அமங்கலம்னு சொல்றோம். அப்ப அமங்கலம் அப்படின்னு சொன்னா உயிரற்ற பொருள் அமங்கலம்னு அர்த்தம். ஜடம், பிரேதம், அதெல்லாம் அமங்கலம். மங்களம் உயிருடைய பொருள். அப்ப உயிருக்கு நன்மை செய்வது, உடலுக்கு நன்மை செய்வது. அத அஷ்டமங்கலம் அப்படின்னு சொல்றா. எட்டு விதமான மங்களம் இருக்கு அப்படின்னு சொல்ற. அந்த மங்களத்தை வந்து யாகசாலையில பூஜை பண்ணுவா அஷ்டமங்கல தேவதை. இவர்கள் வந்து தேவலோகத்து நாட்டிய நங்கையர். இந்த எட்டு பேருக்கும் மூலமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். ரம்பா, ஊர்வசி, மேனகா, திலோத்தமா, காமுகி, காமவர்த்தனி, திருதாச்சி அப்படின்னு அந்த எட்டு பேரை சொல்லுவா. இந்த எட்டு பேருமே இந்த உலகம் உடலுக்கு நன்மை செய்கிற அனைத்து பண்புகளையும் பெற்றிருக்கிறது அப்படின்னு சொன்னா இந்த தேவதா சக்தியாலதான், இந்த எட்டு பேராலதான். அதான் அனைத்துக்கும் நன்மையை செய்யக்கூடியவர், உடல் சார்ந்த நன்மை.
ஏன் உடலுக்கும் உயிருக்கும் பிரிச்சு சொல்றோம் அப்படின்னு கேட்டா, உடல் உடல் வந்து உயிரோட ஜென்ம விரோதமான ஒன்று. உயிருக்கு உடல் ஜென்ம விரோதம், உடலுக்கு உயிர் ஜென்ம விரோதம். இது நித்தியம், அது அனித்தியம். ஆன்மா வந்து நித்தியம், உடம்பு வந்து அனித்தியம். சக்தியினுடைய வழிபாட்டுல சொன்னோம்னா மாயைன்னு சொல்லுவோம் உடம்ப. உடம்பு மாயைங்கிறது அனித்தியம், நித்தியங்கிறது ஞானம். அது ஆத்ம வஸ்து, இது சரீர வஸ்து. அப்போ இந்த எட்டு விதமான தேவநங்கையர்கள் கையில எட்டு விதமான பொருள்களை கொடுத்துருப்பா. ஸ்வஸ்திக்கு அந்தந்த சுவாமியினுடைய வாகனம், தீபம், சாமரம், தர்ப்பணம், கண்ணாடி, இந்த மாதிரி மங்கள வஸ்துன்னு சொல்லுவா. அது மாதிரி எட்டு மங்களம். அந்த எட்டு விதமான மங்கள வடிவத்தை தான் பெற்றவள் உமையம்மை, ஒருங்கே பெற்றவள். அந்த எட்டு பேரும் எட்டு விதமான மங்களத்தை செய்யக்கூடியவர்கள். அவளால ஒவ்வொரு மங்களத்தை தான் செய்ய முடியும், அடுத்த மங்களத்தை செய்ய முடியாது. இப்ப பாருங்க, ஒருத்தருக்கு வந்து உடம்பு ஆரோக்கியத்தை தர வை தர முடியும் அந்த தேவதையால. ஆனா மனசு வருத்தப்பட்டா அந்த தேவதையால ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப மனதை மாத்திரம் செம்மைப்படுத்த முடியும், ஆனா அறிவுல குழப்பம் இருந்தா அந்த தேவதையால செம்மைப்படுத்த முடியாது. ஆனா இந்த மாதிரி ஒன்று முடிந்து ஒன்று முடியாது அப்படிங்கிறது இல்லாம இந்த எட்டு பேரும் சேர்ந்தா அனைத்து நலன்களையும் பதினாறு விதமான செல்வங்களையும் மனிதனுக்கு வழங்க முடியும். பதினெட்டு விதமான தோஷத்தை போக்க முடியும். இந்த யாக்கைக்கு பதினெட்டு விதமான தோஷம் இருக்கு. பசி, காமம், கவலை, பிணி, இதெல்லாம் இந்த உடம்புக்கு இருக்கு. அந்த மாதிரி தோஷத்தை எல்லாம் இந்த தேவதை போக்கிடும். அதுக்கு பதிலா பதினாறு விதமான நன்மை ஏன் இந்த தேவதை கொடுக்கும்? ஒவ்வொரு தேவதையும் இரண்டு இரண்டு நன்மையை கொடுக்கும். அதை தான் அவர் வரிசைப்படுத்தியிருப்பார் அபிராமி பட்டர் வந்து கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு அப்படின்னு ஒரு இடத்துல பதிவு பண்ணுவார். இல்லைன்னா அழகு, புகழ், சந்தானம், வாழ்நாள் வெற்றி அப்படின்னு சொல்லி பதினாறு தொகை தரு பதினாறு பேரும் அப்படின்னு சொல்லுவோம். பேருன்னா சிறப்பு. அந்த பதினாறு பேரையும் பெற்று வாழ்கிற பண்பு, அந்த அனைத்தையும் தரக்கூடிய ஒரே சொரூபமா இருக்கக்கூடியவ லலிதா பரமேஸ்வரி. இவா எட்டு பேரும் தரதா அவ ஒருத்தி கொடுப்பா. அதுதான் விஷயம். இப்ப வந்து பல மாநிலங்கள் சேர்ந்து ஒரு நாடுன்னு ஆச்சோ இல்லையோ, அப்ப மாநிலங்களை விட ஒரு நாடுங்கிறது இன்னும் கொஞ்சம் உயரும். இப்ப முதல்வர் அப்படின்னு ஒரு பதவிக்கும் பிரதம மந்திரி அப்படிங்கிற ஒரு பதவிக்கும், பதவி நான் சொல்றது வேற எந்த நோக்கத்திலையும் சொல்லல, அது வந்து பல மாநிலங்களையும் சேர்த்து ஒருங்கே ஆளக்கூடியவ. அந்த மாதிரி அம்பாள் வந்து இந்த இந்த எட்டும் மாநில மாதிரி ஒரு இருந்தால் அவ வந்து தேசிய மாதிரி இருப்பா. அப்ப எல்லாத்தையும் இணைச்சவ, அதுதான் மங்களாகிருதின்னு சொல்ல. அனைத்து விதமான மங்களத்தையும் சரீரத்துக்கு தரக்கூடிய சொரூபம். அதே மாதிரி ஆத்மாவுக்கு மங்களத்தை தரக்கூடியவ அப்படின்னு சொன்னா எட்டு இருக்கு. அதுதான் அஷ்டமங்கலம்னு சொல்றோம். அதை என்ன சொல்லுவோம்னா அஷ்டபந்தனம்னு சொல்லுவோம். இது அஷ்டமங்கலம்னே சொல்லுவோம். ஆன்மாவுக்கு நன்மை தர்றதை அஷ்டபந்தனம்னு சொல்லுவோம். அப்ப ஆன்மாவிற்கு எப்படி நன்மை செய்ய முடியும் அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. நான் சொல்றது நன்மை எப்படி வெவ்வேறு விதமா இருக்கும்னு. இப்ப நம்ம டூ டூ வீலர் வச்சிருக்கோம். அந்த டூ வீலருக்கு எது ரொம்ப நன்மை அப்படின்னா ஏதோ பெட்ரோல் போடுறோம், காத்தடிக்கிறோம், ஆயில் போட்டு வைக்கிறோம், சுத்தமா தொடச்சி வைக்கிறோம். அதுதான் அந்த வண்டியை மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கு ஒரு நன்மை. அதே அதை ஓட்டுறவாளுக்கு ஆரோக்கியமா இருக்கணும், சாப்பாடு, அவருக்கு வழி தெரியணும், அந்த வண்டியை இயக்க தெரியணும், இதெல்லாம் அவளுக்கு நன்மை. அந்த மாதிரி உடலுக்கு நன்மை வேறு, உயிருக்கு நன்மை வேறு. உடலுக்குங்கிறது வண்டிக்கு பண்றது மாதிரி, உயிருக்கு பண்றதுங்கிறது அதை ஓட்டக்கூடிய டிரைவருக்கு பண்ற மாதிரி. இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால அந்த உயிருக்கு நன்மையை தரக்கூடியவள், உடலுக்கும் நன்மையை தரக்கூடியவள், ஒரு சேர இரண்டுக்கும் நன்மையை தரக்கூடியவள், அதுதான் அம்பாள். உயிருக்கு செய்யற அந்த எட்டு மங்களத்தையும் கொடுப்பா, உடம்புக்கு தரக்கூடிய எட்டு மங்களத்தையும் கொடுப்பா. அப்ப மொத்தம் இந்த எட்டா இருந்தாலும் இரண்டு இந்த பதினாறு வகையான செல்வங்களையும் ஒருங்கே அனுகிரகம் பண்றதுனால மங்களாகிருதின்னு பேரு. பொதுவா அம்பாளுக்கு வந்து மங்களாம்பிகை அப்படின்னு ஒரு பேர். இந்த மங்களாம்பிகைங்கிற பேர் எப்போ வரும் அப்படின்னா பிராணநாதர்னு சாமி பேர் வரும்போது வரும். சாமி பேர் பிராணநாதர் அப்படின்னு சொன்னா அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அது ஏன் பிராணநாதர்னு வச்சு மங்களாகிருதின்னு வச்சிருக்காளே அப்படின்னா, பிராணன் இருந்தால் இந்த உடலுக்கு நன்மை, வெளியில போயிடுதுன்னா ஆத்மாவுக்கு நன்மை. பிராணன் இரு வகையிலும் இருவகை பண்போடும் தொடர்புடையது. அவ்வளவு சிறப்பு இந்த மங்களாகிருதிங்கிற நாமாவளி. இந்த நாமாவளியை சொல்லிகிட்டே இருக்கும் அப்படின்னா பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலித்துவம் ஏற்படும். இந்த மங்களாகிருதி என்ன இந்த நாமாவளி சொல்லிட்டே இருந்தா. ஆண்களுக்கு அஷ்டமங்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான உடல் நலனும், அஷ்டபந்தனம்னு சொல்லக்கூடிய எட்டு விதமான உயிருக்கு தொடர்பான ஞானமும், அதுக்கு உண்டான நன்மையும், கர்மாவை எதிர்த்து போராடுற பண்பும் அவளுக்கு கிடைக்கும். இவ்வளவு உயர்வான நாமாவளி மங்களாகிருதி அப்படின்னு. இதுக்குள்ளேயும் பல மந்திர ரகசியங்களை வச்சு வச்சிருக்கா. இந்த மாதிரி லலிதா சஹஸ்ரநாமத்துல நிறைய நாமாவளி இருக்கு. அதை மந்திர சாஸ்திரங்களால பிரிச்சு பார்த்தா அது பிரிக்கக்கூடிய முறையெல்லாம் வேற சொல்றா. அந்த மாதிரி பிரிச்சு பார்த்து அந்த தேவதையா நம்ம வழிபாடு பண்றோம் அப்படின்னு சொன்னா எல்லா விதமான நன்மையும் அது கொடுக்கும். இப்ப இதுலயே பலன் இருக்கு பாருங்க. இந்த நாமாவளியெல்லாம் பலனையே பதிலா சொல்றது. நன்றுடையானை தீயதிலானை அப்படின்னு சொன்ன மாதிரி நல்லவைகளை செய்து தீயவைகளை நீக்க வல்ல ஒரே நாமாவளி. இந்த நாமாவளி சொன்னா, இந்த மங்களாகிருதிங்கிற நாமாவளி சொன்னா நாலு பேருக்கு மங்களம் எப்பொழுதுதான், எப்பொழுதுமேவா மனுஷர்களுக்கு. அந்த நாலு பேர் யாருங்கிறீங்களா? ஒண்ணு மாதா, ஒண்ணு பிதா, ஒண்ணு குரு, ஒண்ணு தெய்வம்.
இந்த தெய்வங்கிறது குலதெய்வத்தை குறிச்சுது, குருங்கிறது ஆத்துவாத்தியார்னு சொல்லுவா, இல்ல அந்தந்த சமயத்தின் குல குரு, இல்ல யதி, இவெல்லாம் மங்களாக்கிருதி. ஆக்கிருத்தின்னா உடம்பு, நம்ம பேசணும் அவ கூட இந்த மங்களாக்கிருதின்னா. அதனால நேரடியா பேசுற மாதிரி ஆத்துல வச்சு பூஜை பண்ற சிவலிங்கம் இல்லைன்னா விக்கிரகம், இந்த ஸ்ரீசக்கரம், இதெல்லாம் மங்களாக்கிருதின்னு பேரு. அதனால குரு, மாதா பிதா குரு தெய்வம். இந்த தெய்வங்கிறது குலதெய்வம், அந்த கோயில்ல வேலை செய்யற பூசாரியா இருக்கட்டும், இல்ல சிவாச்சாரியாரா இருக்கட்டும், இல்ல பட்டாச்சாரியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அந்த குலதெய்வத்து ஆக்கிருதி அவளெல்லாம் ஆக்கிருத்தின்னே பேர். அவளை பார்த்தா சமஸ்த மங்களமும் நமக்கு உண்டாகும். சொப்பனத்துல அப்பாவை பார்த்தாலும் சரி, இல்ல நேர்ல பார்த்தாலும் சரி, சொப்பனத்துல ஆச்சாரியனை பார்த்தாலும் நேர்ல பார்த்தாலும் சரி, சொப்பனத்துல அப்பாவை பார்த்தாலும் நேர்ல பார்த்தாலும் சரி, சொப்பனத்துல குலதெய்வ கோயிலை பார்த்தாலும் அந்த கோயில் பூசாரியை பார்த்தாலும் அந்த கோயில் நிர்வாகியை பார்த்தாலும் அது மங்களாகிருதி. அந்த அந்த ஆகிருதத்துல அம்பாள் காட்சி கொடுத்தால் நமக்கு எல்லா விதமான நன்மையும் ஒருங்கே வரும். அததான் இந்த நாமாவளி மிக அழகாக சொல்லுகிறது. அதை பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.